இறைவனை வழிபட பணமோ பொருளோ பதவியோ எதுவுமே தேவையில்லை. மனம் மட்டும் இருந்தால் போதும், இறைவனோட பொற்பாதங்களை அடையலாம் அப்படின்னு உணர்த்திய ஒரு நாயன்மாரை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். சில நாட்கள் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ஒரு நாயன்மாரோட தரிசனத்தை பார்க்கலாம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சாக்கிய நாயனார். நாயன்மார்களை பற்றி பலர் பதிவேற்றம் செய்திருக்காங்க. என்னுடைய பதிவுகளில் அவர்கள் வாழ்ந்த முக்தி அடைந்த ஸ்தலத்திற்கே நேரடியாக சென்று பதிவேற்றம் செய்து கொண்டு வரேன். இவர் பிறந்த ஊர் சாத்தமங்கை, முக்தி ஸ்தலம் காஞ்சிபுரம். இவருக்கான தனிப்பட்ட கோயிலும் காஞ்சிபுரத்தில் தான் இருக்குது. சாக்கிய நாயனார் வாழ்ந்த ஊர் சாத்தமங்கை அப்படின்னு பெரிய புராணத்தில் சேக்கிழார் குறிப்பிடுறாரு. இந்த சாத்தமங்கை வேறு எங்கேயும் இல்லை, காஞ்சிபுரத்தோட ஒரு பகுதி தான். காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் கோயிலிருந்து நேர் வடக்கு பகுதியில் இருக்கிற ஒரு பகுதி தான் இந்த சாத்தமங்கை. காஞ்சிபுரம் பகுதியில் பச்சைவண்ணர் கோயிலுக்கு பின்புறம் ரயில்வே ட்ராக் ஓரமாக பல குடியிருப்புகளுக்கு நடுவில் இந்த கோயில் இருக்குது. கோயிலோட அமைப்பை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நாயன்மாரை பற்றி பார்ப்போம். சாக்கிய நாயனார் இவர் ஒரு சமண மத துறவி. இவர் தினமும் செல்லும் பாதையில் இருக்கும் ஒரு லிங்க மூர்த்தத்தை கற்களை கொண்டு எறிவர். வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கு சமண மத துறவிக்கு சைவத்தின் மேலே உள்ள துவேஷத்தில் சிவலிங்கத்தில் கற்களை எறிகிறார் அப்படின்னு தான் தெரியும். இவர் வெளி தோற்றத்தில் சமண மத துறவி போல இருந்தாலும் மனசுக்குள்ள இவர் எரியும் ஒவ்வொரு கற்களையும் பூக்களாக நினைத்து இறைவனுக்கு அர்ச்சனை செய்து வந்திருக்கிறாரு. திருமூலர் திருமந்திரத்தில் சொல்கிறது போல யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை அப்படின்னு மனதார நினைத்து இறைவனுக்கு சிவார்ப்பணம் அப்படின்னு ஒரு பச்சிலையை வீசினாலும் அது இறைவனோட பாதத்தில் சென்றடையும் என்பதை உணர்த்தவே சிவபெருமான் இவரோட அன்பில் கரைந்து இதை மக்களுக்கு தெரியப்படுத்தவே இவரை ஆட்கொண்டார். திருத்தொண்டர் தொகையில் சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை பற்றி சொல்லும் பொழுது மறவாது கல்லெறிந்த சாக்கியர் அப்படின்னு குறிப்பிடுறாரு. எப்பொழுதும் கல்லெறிந்த சாக்கியர் அப்படின்னு குறிப்பிடலை, தினமும் கல்லெறிந்த சாக்கியர் அப்படின்னு குறிப்பிடலை, மறவாது கல்லெறிந்த சாக்கியர் அப்படின்னு குறிப்பிடுறாரு. சாக்கிய நாயனார் தினமும் கல்லெறிந்த அந்த சிவலிங்கத்தையும் சாக்கிய நாயனாரையும் இந்த ஸ்தலத்தில் தரிசனம் செய்யலாம். இங்கே இருக்கிற மூலவர் தினமும் கல்லடி பட்டதாலோ என்னவோ இவருக்கு வீரட்டேஸ்வரர்னு பெயர். மிக பெரிய லிங்கமூர்த்தம். இந்த லிங்கமூர்த்தத்துக்கு பின்னாடி கருவறை உள்ள சுவற்றில் சோமாஸ்கந்த அமைப்பில் சிவபெருமான் பார்வதிக்கு இடையில முருகரோடு இருப்பது ஒரு தனிச்சிறப்பு தான்.
காஞ்சிபுரம் உட்கோயில் அப்படிங்கிறதால இங்கே பிரதானமான அம்பாள் காமாட்சி அம்மன் தான். கருவறையை சுற்றி வெளிப்பிரகாரத்தில் 4 மூலையிலையும் ரிக், யஜூர், சாம, அதர்வன என்ற 4 வேதங்களும் தனித்தனி லிங்கமூர்த்தமாக காட்சி தருவது ஒரு வித்தியாசமான அமைப்பு. வித்தியாசமான பூதகணங்கள் சூழ கல்தூண் இருப்பதை இந்த ஸ்தலத்தில் பார்க்கலாம். கருவறை முன் மண்டபத்தில் சாக்கிய நாயனாருக்கு தனி சன்னதி இருக்குது. இவருடைய உருவ அமைப்பையும் பார்த்தீங்கன்னா சமண மத துறவி போலவே தான் இருக்குது. இவருடைய நட்சத்திர குரு பூஜை மார்கழி பூராடம். 34வது நாயன்மாரான இவரை பெரிய புராணத்தில் 18 பாடல்களோட குறிப்பிடுறார் சேக்கிழார். வாயிலார் போல பூசலார் போல இறைவனை வழிபட பணமோ பொருளோ தேவையில்லை, மனம் மட்டுமே இருந்தால் போதும் அப்படின்னு உணர்த்துறாரு இந்த சாக்கிய நாயனார். அதிக மக்கள் கூட்டம் இல்லாமல் 1000 வருஷத்துக்கும் பழமையான இந்த கோயில் தற்போது நன்கு புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகமும் நடந்தேறி இருக்கு. மீண்டும் வேறொரு நாயன்மாரோட தரிசனத்தோட அவர்களோட ஊர்லேயே சந்திக்கிறேன். நன்றி. திருச்சிற்றம்பலம்.